அதாவது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை வந்து யாருக்காக செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவங்க மக்களுக்காக செயல்படுறாங்களா இல்ல மன்னராட்சியினுடைய குடும்பத்துக்காக செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க தோணுது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம்.
சார், இப்போ வந்து வியாசர்பாடி பகுதியில ஏற்பட்ட தீ விபத்துல அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு முதல் கட்டமாக அடிப்படை உதவிகள் பண்ணலாம், உணவு, உடை இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கலான்னு போன தவெகவினரை வந்து காவல்துறையினர் தாக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக பெண் நிர்வாகிகளை தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கேள்விப்பட முடிஞ்சது. இதுக்கு வந்து உங்களுடைய இப்போ தவெக தரப்புல விஜய் அவர்கள் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அது போக தவெகவினர் சொல்லிட்டு வரீங்க இல்லையா? சோ இதுல என்ன நடந்தது அங்க? உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்ன?
அதாவது தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கை என்பது நியாயமான ஒரு அறிக்கை தான் அது.
ஓகே.
அதாவது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை வந்து யாருக்காக செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவங்க மக்களுக்காக செயல்படுறாங்களா இல்ல மன்னராட்சியினுடைய குடும்பத்துக்காக செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க தோணுது.
ஓகே.
சென்னை வியாசர்பாடி முல்லை நகர்ல நேற்று வந்து தீ விபத்து ஏற்பட்டு பல குடிசைகள் வந்து தீக்கு இரையாயிடுச்சு. தீயணைப்பு துறையினரும் வந்தாங்க, வந்து அவங்களுடைய நடவடிக்கையில ஈடுபட்டாங்க. பல உயிரிழப்புகளை அவங்க தடுத்தாங்க. இருந்த போதிலும் அங்க வந்து குடிசைகள் கொளுத்தப்பட்டதுனால அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் முடங்கிடுச்சு. உடை இல்லாம சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதை பார்த்து மனிதநேயத்தினுடைய அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் அங்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தானாக முன் வந்து உதவிகள் செய்யறாங்க. போர்வை கொடுக்குறாங்க, உடை கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. இது போன்ற ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்கின்ற பொழுது காவல்துறை அங்கு வலுக்கட்டாயமாக சென்று இது போன்ற உதவிகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகளின் மீது அடிச்சிருக்காங்க, தாக்குதலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த அதிகாரம் யார் கொடுத்தது காவல்துறைக்கு? அவங்க உதவி செய்ய தானே போனாங்க. மக்களுக்கு உதவி செய்வது தவறா?
தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத, ஒரு அசைக்க முடியாத மாபெரும் ஒரு மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம். அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தன் சொந்த தொகுதியை சார்ந்த மக்கள், தன் சொந்த இடத்தில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே என்கின்ற ஒரு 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 விரக்தியின் வெளிப்பாடாக உதவி செய்ய போறாங்க. அப்படி உதவி செய்ய போகக்கூடிய எங்க கட்சியை சார்ந்தவர்களை இந்த காவல்துறை அடிக்குது என்ன யாரு அனுமதி கொடுத்தா?
ம்.
முதலமைச்சர் அனுமதி கொடுத்தாரா அடிக்க சொல்லி? ஏன்னா காவல்துறையினுடைய அமைச்சரா யார் இருக்கா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
யார் அதிகாரம் கொடுத்தது? காவல்துறையை சரியான முறையில பயன்படுத்தணுங்க. கள்ளச்சாராயம் புழக்கம் இருக்கு, போதைப் பொருள் புழக்கம் இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாள்தோறும் கொலை கொள்ளை போன்ற மக்கள் விரோத செயல்கள் எல்லாம் நடக்குது. இதை தடுப்பதற்கு தான் காவல்துறையை வந்து அரசாங்கம் பயன்படுத்தணுமே தவிர மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்களை தடுப்பதா காவல்துறை, நலத்திட்டங்களை தடுப்பதா இது ஒரு அரசு?
ம்.
இது ஒரு அரசா? இது ஒரு கேவலமான ஒரு மன்னராட்சி அணுகுமுறை கொண்ட மக்கள் விரோத ஒரு அரசாக இருக்கு. அதை கண்டித்து தான் எங்க தலைவர் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க.
இல்ல, பர்டிகுலர்லி இதுல வந்து தவெகவினர் வந்து குடுக்குறாங்க அப்படின்னு தவேகாவிலிருந்து வந்ததுனால மட்டுமே தடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்படி தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சந்தேகிக்கிறீங்களா?
இது தவறு இல்லையா? இது ஏங்க சந்தேகம் இல்லைங்க, அதுதாங்க உண்மை. அங்க தாக்கப்பட்டது யாருங்க? எங்க கட்சியில வந்து அவங்க மாவட்ட செயற்குழு உறுப்பினருங்க கங்காவதி என்கின்ற ஒரு சகோதரி தாக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகள் செய்கின்ற பொழுது அதை தடுக்கக்கூடிய வேலையை வந்து தமிழக காவல்துறை செய்து கொண்டுதானே இருக்கு. ஒரு நீர்பந்தல் திறக்க முடியல, ஒரு நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியல, மக்களுக்கு அத்தியாவசிய உதவிகள் செய்ய முடியல, எங்கேயும் வந்து உணவு கொடுக்க முடியல. எல்லா இடங்கள்லையுமே தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கக்கூடிய எல்லா நலத்திட்ட உதவிகளையும் திட்டமிட்டு இந்த தமிழ்நாடு காவல்துறை, ஸ்டாலின் அவர்களுடைய காவல்துறை தடுத்து கொண்டு தானே இருக்கு.
ம்.
பல இடங்கள்ல வந்து அந்த தண்ணீர் பந்தலை கொளுத்திய நிகழ்வு விழுப்புரத்தில் நடந்ததா இல்லையா? பல தொகுதிகளில் வந்து அனுமதி கொடுத்தும் நலத்திட்ட உதவிகளை செய்ய விடாம தடுக்கிறாங்க.
ம்.
அப்ப இது போன்ற மக்கள் விரோத செயல்களை தடுக்கக்கூடிய, அதுவும் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை தடுக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு தமிழ்நாடு காவல்துறை செய்து கொண்டிருக்கு. தமிழ்நாடு காவல்துறை சும்மா செய்வாங்களா? யாரோட அனுமதி இல்லாம அவங்க எப்படி செய்வாங்க? அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்ப தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துடக்கூடாது, மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்துடக்கூடாது, அப்ப அவங்க எந்த உதவிகள் செய்தாலும் அதை தடுங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் அவங்க காவல்துறை தடுத்திருப்பாங்க. உங்களுக்கு அடிப்பதற்கான ரைட்ஸ் யாருங்க கொடுத்தாங்க?
ம்.
பூட்ஸ் காலால வந்து பெண்ணை எட்டி உதைக்கிறீங்களா? யாருக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? இதென்ன மன்னராட்சியா இது? எல்லாமே அதிகாரத்தை தன் கையில எடுத்துக்கிறதுக்கு. இது மக்களாட்சிங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தானேங்க.
அந்த அரசாங்கம் மக்களுக்கு தாங்க துணை நிற்கணும்.
சார், இந்த தாக்குதல் தொடர்பா இதற்கப்புறம் காவல்துறை கிட்ட தவெக தரப்புல இருந்து ஏதாவது கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கா? போலீசார் தரப்புல இருந்து ஏதாவது விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கா?
ஏங்க, தமிழ்நாடு காவல்துறை என்பது காவல்துறை போன்றா செயல்படுது. நம்ம ஒரு விஷயத்த சொன்னா அவங்க காது கொடுத்து கேட்கிற மனநிலையில இருக்கிறாங்க.
ம்.
ஏதாவது ஒண்ணு பேசினா பேசாத, பொறுமையில பேசுறது, அவதூறா பேசுறது, மிரட்டும் துணியில் பேசுறது, உங்க மேல வழக்கு பதிவு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் காவல்துறையினுடைய செயல்பாடா இது? அவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சொந்த வீடு எரிந்து தரைமட்டமாகுது, மிகப்பெரிய குமுறல்ல மக்கள் இருக்கின்ற பொழுது அந்த மக்கள் கூட்டம் கூடிய விடக்கூடாது, அவர்கள் எப்படியா தடியடி நடத்தி கலைக்கணும்னு தானே காவல்துறை நினைக்கிறதே தவிர அவர்களுடைய துயரத்துல அவர்களுடைய துக்கத்துல அந்த காவல்துறை துணை நிற்குதா? முதல்ல காது கொடுத்து நம்ம பேசுறதை கேட்கறாங்களா? அது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் போய் பேசினா உடனே அது எஃப்ஐஆர் தூக்கி எங்க மேல போடலான்னு பாக்குறாங்க. இதை எங்களால வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இது தவறுங்க. இது ஜனநாயகத்தை வந்து நசுக்கக்கூடிய ஒரு செயல்ல வந்து தமிழ்நாடு காவல்துறையும் இந்த ஆளும் திமுக அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பா தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக நாள்தோறும் பல அடக்குமுறைகளை அவங்க ஏவி கொண்டிருக்கிறாங்க. அம்மா என்ன சொல்றேன்னா, அடிப்பதற்கு உங்களுக்கு யார உரிமை கொடுத்தது?
ம்.
பூட்ஸ் காலால எட்டி உதைக்கிறீங்க, ஒரு பெண் நிர்வாகியினுடைய ஆடையை கிழிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து இது மனித உரிமை மீறல் இல்லையா? மனிதர்களை நசுக்கக்கூடிய செயல் இல்லையா?
இதற்கான எதிர்ப்ப இப்போ உங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் இப்போ எக்ஸ் தளம் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாரு.
இது தமிழ்நாடு.
இந்த எதிர்ப்புன்றது இந்த மாதிரியான கண்டன கருத்துக்களோடு நின்று விடுமா? அல்லது மேற்கொண்டு ஏதாவது திட்டமிட்டிருக்கிறீங்களா? போராட்டம் இந்த மாதிரியான திட்டம் ஏதாவது இருக்கிறதா தவெக தரப்புல?
ஏங்க, நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லாவற்றையும் ஜனநாயக பூர்வமாக அணுக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் எங்க தளபதி. தமிழ்நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மக்கள் பணி செய்யணும், அரசியல் பணி செய்யணும் என்று நினைக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவரும் எங்க கட்சியும். ஆனா இந்த ஆட்சியும் இந்த காவல்துறையும் வரம்பு மீறி செயல்படுகின்ற பொழுது களத்துல இறங்கி போராடுவதை தவிர வேற எங்களுக்கு வழி கிடையாதுங்க. நீங்க ஜனநாயகத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடிய ஒரு செயல்ல நாள்தோறும் இந்த வெற்று விளம்பர மாடல் இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம், கேள்வி கேட்கிறோம். அதற்கு பதில் சொல்ல திராணியற்ற இந்த அரசாங்கம் வந்து இந்த காவல்துறையை வைத்துக்கொண்டு ஏவல் துறையை வைத்துக்கொண்டு எங்களை நசுக்க நினைப்பது தவறுன்னு நம்ம சொல்றோம். இப்ப பாதிக்கப்பட்ட நிர்வாகிகள் வந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களை சந்திப்பதற்காக எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சந்திக்க செல்றாரு, கட்சியினுடைய நிர்வாகிகள் சந்திக்க செல்றாங்க. கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அங்க சந்திக்க போனா சந்திப்பதற்கு ஏன் அனுமதி நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க? உங்ககிட்ட தான் குற்றம் இல்லைல்ல, குற்றம் இல்லைன்னா அனுமதி கொடுக்க வேண்டியதானே. நாங்க போய் சந்திக்க போறோம், ஆறுதல் சொல்ல போறோம்.
இதெல்லாம் தவறான ஒரு போக்குங்க. அதிகார மமதையில் ஆட்சியும் அதிகாரம் வந்து எங்களிடம் இருக்கு, எங்களை கேட்பதற்கு யாருமே கிடையாது என்கின்ற ஒரு திமிருத்தனமான அதிகார மமதையில் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கு. இதையெல்லாம் வீழ்த்த வேண்டிய கடமை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு இருக்கு. அது மிக விரைவில் 2026 நல்ல ஒரு பாடத்தை திமுகவுக்கு மக்கள் புகட்டத்தான் போகிறார்.
ஓகேங்க சார். தற்போது நடந்த இந்த விவகாரம் தொடர்பாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி. நன்றி.